ஓம் ஞானமூர்த்தீஸ்வர சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் மறுவாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து பதினோரு கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்களுடைய கர்ணநாதனை எப்படி இயக்கலாம், உங்கள் கர்ணநாதனை வந்து பத்து பைசா கூட செலவு இல்லாமல் உங்கள் வீட்டுக்குள்ளேயே எப்படி இயக்கலாம் அப்படிங்கிறத இப்போ தெளிவாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தொடர்ச்சியாக பாருங்கள், சரிங்களா? நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்க்கும்போது என்ன ஆகுன்னா, நான் சொல்கிற விஷயத்தில் வந்து ஒரு முக்கியமான ஒரு பரிகாரம் சொல்லிகிட்டு இருப்பேன், நீங்கள் கடந்து போயிடுவீங்க. அதனால் உங்களுக்கு புரோஜனம் இருக்காது அப்படிங்கிறக்காக தான் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கன்னு சொல்கிறேன். நீங்கள் எப்படி பார்த்தாலும் அது அவரவர் விருப்பம், எனக்கு எப்படி பார்த்தாலும் சந்தோஷம்தான், சரிங்களா? சரி, இப்போ பதினோரு கரணம் கரணத்தை வந்து நம்ம ஏன் இயக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கஷ்டமான காலங்கள்லையும் சரி, ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலும் சரி, நம்ம கரண வழிபாடு என்று சொல்லக்கூடிய விஷயத்தை கையில் எடுக்கும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை ஜெயிக்கும். ஏன்னா கர்ணநாதனை காரிய சித்தி. நம்ம ஒரு ஒரு நல்ல விஷயத்தை நோக்கி நம்ம நகர்ந்து போகிறோம், ஒரு காரியம் ஜெயிக்கலை. ஆனால் கர்ணநாதனை நீங்கள் வழிபாடு செய்து விட்டு கர்ணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை நீங்கள் இயக்கி விட்டு போகும்போது என்ன ஆகுன்னா, உங்களுக்கு வந்து நீங்கள் எந்த விஷயத்தை நோக்கி போறீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆக அப்படியே அழகாக சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி. மாதத்தில் முப்பது நாள் நம்ம ஒரு பரிகாரம் செஞ்சுட்டு இருக்கிறோம். இருபது நாள் அந்த பரிகாரம் சரியாக வேலை செய்தால் அந்த பரிகாரம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆக இருக்குன்னு அர்த்தம். அந்த கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுதுன்னு அர்த்தம். பாதிக்கு பாதி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணால் கூட அது யோகம்தான். இருபது நாள் மைனஸாக வருது, பத்து நாள் அப்படின்னா தான் உங்களுக்கு யோசிக்கணும். ஆனால் கர்ண வழிபாடை நீங்கள் தொடர்ச்சியாக எடுக்கும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக மாதத்தில் இருபது நாள் கண்டிப்பாக சந்தோஷமான நாட்களாகவே இருக்கும். அடியேன் உணர்ந்த விஷயம், என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயத்தை தான் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். கர்ண வழிபாடை பற்றி நான் ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒரு பத்து எழுபது எண்பது வீடியோ கொடுத்துருக்கிறேன். அதையும் போய் பாருங்கள். சூட்சமான விஷயங்கள், என்னென்ன பொருட்களை வழிபாடு செய்யணும், எதை எடுக்கணும், எதை எடுக்கக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை எல்லாமே தெளிவாக கொடுத்துட்டேன். இன்றைக்கி நான் உணர்ந்த விஷயம் என்ன, அதை வந்து உங்களுக்கு தெளிவாக கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம், அந்த ஆர்வத்துக்கு அந்த ஆர்வத்தினால் வந்த வீடியோ தான் இந்த இந்த பதிவு, சரிங்களா? சரி, இப்போ விஷயத்துக்கு வர்றேன். உங்களுடைய கர்ணநாதன் வந்து எந்த கிரகமாக இருந்து போட்டு, அது ஆறாம் இடத்துல இருந்தாலும் சரி, எட்டாம் இடத்துல இருந்தாலும் சரி, பாதகமாக இருந்தாலும் சரி, மாரகமாக இருந்தாலும் சரி, யோகமாக இருந்தாலும் சரி, நீங்கள் உங்கள் கர்ணநாதனை இந்த வழிபாடு மூலமாக இயக்கலாம். வழிபாடு முறை என்ன அப்படிங்கிறத நான் கடைசியில் சொல்கிறேன். எப்படி எந்தெந்த விஷயத்தை செய்யணும் அப்படிங்கிறத இப்போ தெளிவாக சொல்கிறேன், சரிங்களா? சரி, இப்போ பதினோரு கரணம் அப்படின்னா என்ன? பவம் கரணம், பாலவ கரணம், கௌளவம் கரணம், தைத்துளை கரணம், கரசை கரணம், வனிசை கரணம், பத்திரை கரணம், சகுனி கரணம், சதுர்பாதம் கரணம், நாகவம் கரணம், கிம்ஸ்துக்குணம் கரணம். மொத்தம் வந்து பதினோரு கரணம். அப்போ ஒவ்வொரு கரணத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகங்கள் வந்து அதிபதியாக வருது. அப்போ உங்கள் கர்ணநாதன் என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து உங்கள் ராசி லக்கணத்திற்கு ஆறாம் இடம், எட்டாம் இடம், பாதகம், மாரகம், எங்கேயோ ஒரு பக்கம் அவர் இருப்பார்ல. பன்னிரெண்டு ராசியில் அவர் ஒன்பது கிரகத்தோட தொடர்பில் ஏதோ ஒரு பக்கம் கண்டிப்பாக இருப்பார். அந்த ஒன்பது கிரகம் தானே உங்களுக்கு கர்ணநாதன் வர்றாங்க. அந்த கிரக அந்த கர்ணநாதன் சொல்லக்கூடிய அந்த கிரகத்தை நீங்கள் எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறதான் இப்போ சூட்சமான விஷயம். இதுவரை யாருமே சொல்லாத விஷயம்.
என் தாய் முத்தாரம்மன் எனக்கு கொடுத்த விஷயம், என் தாய் முத்தாரம்மன் எனக்கு முத முத கொடுத்துருக்குறாங்க. நான் முத முறை இந்த வீடியோவில் நான் வெளியே வெளியே கொடுக்குறேன். இதை நீங்கள் நீங்கள் பார்க்குறீங்கன்னா நீங்கள் அதிர்ஷ்டசாலி. இதில் என்ன ஒரு விஷயம் சொல்லி தெளிவாக சொல்லிடுறேன். ஒருவருடைய ஜாதகத்தில் வந்து நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க போகிறீங்க, உங்கள் வாழ்க்கையில் வந்து நல்லது நடக்க போ நல்ல விஷயம் நடக்க போகுது அப்படின்னு உங்களுக்கு வந்து அந்த கிரகங்கள் சுட்டி காட்டினா மட்டும்தான் என்னுடைய வீடியோ உங்களால் முழுமையாக பார்க்க முடியும். என்னுடைய வீடியோ உங்கள் கண்ணிலே படும். இதுதான் உண்மை, இதுதான் என்னுடைய ஜாதக அமைப்பு. சரி, இப்போ பதினோரு கரணத்திலே வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா பவம் கரணம், பவம் கரணத்துக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் அதிபதியாக வர்றாரு. சரி, அப்போ செவ்வாய் அப்படிங்கிறது வந்து முருகப்பெருமான் வழிபாடு, அது ஆல்ரெடி நான் ஏற்கனவே தெய்வ வழிபாடுலாம் நிறையா கொடுத்துட்டேன். இந்த வழிபாடு முறையில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய்னா ரத்தம், உங்கள் ரத்த உறவு. அப்போது ஒருவர் வந்து பவம் கரணத்தில் பிறந்திருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் கருணாதனை இயக்கிறதுக்காக நீங்கள் வெளிப்பக்கம் போய் நீங்கள் ஓடி ஆட வேண்டிய அவசியமே கிடையாது. உங்கள் வீட்டு நாலு சுவத்துக்குள்ளேயே நீங்கள் அந்த பரிகாரம் செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருங்க. கர்ணநாதன் எந்த நிலையில் இருந்தாலும் உங்களுக்கு யோகத்தை மட்டுமே அருள்வார். அடியேன்னு உணர்ந்த விஷயம், என் தாய் முத்தாரம்மன் உணர்த்திய விஷயம். இதை நான் அடிக்கடி ஏன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டேன்னா, எனக்கு இந்த அறிவையும் ஞானத்தையும் கொடுத்த என் தாயின் தாய்க்கு நான் நன்றி சொல்கிறதுக்கு நான் வேறு வேறு ஏதாவது சொல்ல போகிறேன் சொல்லுங்கள். நான் என்ன கொடுத்து எங்கள் அம்மாவுக்கு நிறைய போகுது, நிறைய போகிறதில்ல. இந்த நன்றி கடனை நான் நான் செலுத்தி ஆகணும் அப்படிங்கிறத அந்த விஷயத்தை மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். ஏன்னா கொடுக்கறது எல்லாமே என் தாய், சரிங்களா? பேசுகிறது மட்டும்தான் நான். ஏன்னா அந்த அம்மாள் பேசுகிறதுக்கு ஒரு செல்போன் சிம் கார்டு வேணும்ல, இந்த செல்போன் சிம் கார்டு தான் இது, சரிங்களா? இங்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது, எல்லாம் கொடுத்தது எல்லாமே என் தாய் முத்தாரம்மன் ஒருவரே. அப்போது பவம் கரணத்தில் ஒரு அன்பர் பிறந்தார் அப்படின்னா செவ்வாய் பகவான் உங்களுக்கு வந்து கரணநாதனை வர்றதுனால செவ்வாய் அப்படின்னா ரத்தம், ரத்தம் சார்ந்த உறவுகள். உங்களுக்கு வந்து செவ்வாய் வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து எந்த நிலையில் வேணாலும் இருந்துட்டு போட்டு உங்கள் வீட்டில் அந்த செவ்வாய் யோகமாக இருக்கும் பட்சத்தில், சரிங்களா, யோகமாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து இறை வழிபாடு எடுத்துகிட்டு இருப்பீங்க. அப்போ சில பேருக்கு வந்து யோகம் இல்லாமல் இருக்கும்போது இறை வழிபாடு எடுக்கும்போது பிரச்சனை வரும். ஆனால் அதற்கு பதிலாக இரத்த உறவுல இறந்த உங்கள் வீட்டில் உள்ள குழந்தைகள் இரத்த உறவுல யாராவது இருந்திருக்காங்கன்னா அவங்க வழிபாடு செய்யுங்க. இறந்தவங்க வழிபாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரத்த உறவாக வரணும். செவ்வாய்னா யார்? சகோதரன். அப்போ யோகமாக இருக்கும் பட்சத்தில் அது வந்து பிரச்சனை கிடையாது. யோகம் இல்லாமல் இருக்கும் பொழுது உங்கள் வீட்டிலே வந்து இரத்த உறவு என்று சொல்லக்கூடிய சகோதர சகோதரி உறவுகள் பிறந்து இறந்திருப்பாங்க, அல்லது தாயின் கரு கரு வயிற்றிலே இருந்து கால சூழல் காரணமாக ஒரு அபாசனம் ஏற்பட்டிருக்கலாம், அல்லது வந்து கலை கலைக்கக்கூடிய சூழல் உருவாகிருக்கலாம். இந்த மாதிரி ஒரு உறவு உங்கள் குடும்பத்தில் இருந்தாலும் இந்த கரணம் உங்களுக்கு சிறப்பாக செயல்படும். அப்போ நீங்கள் ஒன்று கேட்கலாம், எனக்கு முன்னால் வந்து எங்கள் வீட்டில் அண்ணன் தம்பி இந்த மாதிரி உறவுகள் யாருமே இல்லை, எனக்கு தெரியலை, ஆனால் அவங்க அம்மாட்ட கேட்டால் தெரியும்ல? கண்டிப்பாக தெரியும். செவ்வாய் பகவான் ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டார்னா இந்த அமைப்பு உள்ளே வந்துடும், ஆல் ஆல்ரெடி உள்ளே இருக்கும். யோகமாக இருந்தால் கூட இரத்த உறவுகளை நீங்கள் வழிபாடு செய்யலாம். இரத்த உறவு அப்படின்னாச்சுன்னா நீங்கள் உடனே நம்ம சகோதர உறவு மட்டுமே நீங்கள் கணக்கெடுக்க வேண்டியதில்லை, சரிங்களா? செவ்வாய் உங்கள் ராசி லக்கணத்திற்கு என்ன ஆதிபத்தியம் பெற்று வர்றாரோ அந்த ஆதிபத்தியம் ஆறாம் இடமாக வந்தால் தாய்மாமன் சம்பந்தப்பட்ட உறவு, பெண் ராசியாக வந்தால் சித்தி சார்ந்த உறவுகள், இப்படி அந்த உறவுகளையும் சுட்டி காட்டும். அப்போ உங்கள் குடும்பத்தில் உள்ள இரத்த உறவுகளை வழிபாடு செய்யுங்க. எப்படி வழிபாடு செய்யுங்கிறத கடைசியாக சொல்கிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா பாலவம் கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து ராகு பகவான் உங்களுக்கு வந்து கரணாதன வர்றாரு. அதே சமயத்தில் நாகவம் கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கும் வந்து பா ராகு பகவான் வந்து கரணாதன வர்றாரு. அப்போ பாலவம் கரணத்தில் பிறந்த அன்பர்களும் நாகவம் கரணத்தில் பிறந்த அன்பர்களும் உங்களுடைய வீட்டில் தாத்தா என்று சொல்லக்கூடிய உறவு இருக்கிறாங்கல்ல, அப்பா வழி அம்மா வழி எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க. அந்த தாத்தாவை நினைத்து அவங்களுக்கு நீங்கள் இறந்த வழிபாடு செய்யும்போது வாழ்க்கை ஜெயிக்கும். அப்போ அந்த தாத்தா அப்படிங்கிறது அம்மா வழியா அப்பா வழியான்னு கேட்டிங்க அப்படின்னாச்சுன்னா அம்மா ஸ்தானத்தோடு தொடர்பு கொண்டால் அம்மா வழி, அப்பா ஸ்தானத்தோடு தொடர்பு கொண்டால் அப்பா வழி. அதே சமயத்தில் அந்த ராகு பகவான் உங்கள் ஜாதகத்தில் வந்து ஏழாம் இடம் எட்டாம் இடம் இப்படின்னு சில சில இடங்களில் மார மாரகமாக இருந்தாலும் நீங்கள் இந்த வழிபாடு முறை எடுக்கலாம். ஆனால் ராகு பகவான் உங்கள் ராசி லக்கணத்திற்கு எந்த ஸ்தானத்தில் இருக்கிறாரோ அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட உயிர்காரகத்துவம் உங்கள் இரத்த உறவாக இருந்தால் அதையும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். எப்படி அப்படிங்கிறத கடைசியாக சொல்கிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கௌளவம் கரணம். கௌளவம் கரணத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். அதே சமயத்தில் சகுனி கரணத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். அப்போ சனி பகவான் அப்படின்னாலே நல்லா கனெக்ட் பண்ணி பாருங்க. சனி அப்படின்னா சித்தப்பா சார்ந்த உறவுகளை குறிக்கிறதுக்கு உண்டான அமைப்பு. அதே சமயத்தில் நல்லா செக் பண்ணி பார்த்துக்குங்க. சனி பகவான் அப்படின்னா சித்தப்பா சார்ந்த உறவுன்னு சொல்கிறேன். உங்கள் வீட்டில் வந்து அப்பாவோட அக்கா என்று சொல்லக்கூடிய இறந்து போன குழந்தையாக இருக்கும்போது இறந்து போன ஒரு தெய்வம் உங்கள் வீட்டில் இருப்பாங்க. அந்த தெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா தாத்தா வழிபாடு செஞ்சுருப்பாங்க, அப்பா வழிபாடு செய்யாமல் விட்டுருப்பாங்க. அப்போ உங்களுக்கு இந்த அமைப்பு உங்கள் குடும்பத்தில் கண்டிப்பாக இருக்கும். சனி பகவான் கரணாக வரும் அன்பர்களுக்கு உங்களுடைய அப்பா வழியில் உள்ள அக்கா என்று சொல்லக்கூடிய உறவுகளையும் அத்தை உறவுகளையும் திரும திருமணம் ஆனவங்க வந்து மாமியார் சம்பந்தப்பட்ட அமைப்பு இருக்கிறாங்க அப்படின்னாச்சுன்னா அந் இல்லை அப்படின்னா அந்த உறவுகளையும், அதே சமயத்தில் திருமணம் ஆகிறதுக்கு முன்னால் அப்படின்னா அப்பா வழியில் உள்ள அப்பாவோட தம்பி சித்தப்பா, இது போன்ற உறவுகள் உங்கள் குடும்பத்தில் கண்டிப்பாக ஒரு உறவு இருக்கும். அவருங்களையும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தைத்துளை கரணம். தைத்துளை கரணத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா கேட்டுக்கங்க. தைத்துளை கரணத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். சுக்கிரன் அப்படின்னாலும் அத்தை சார்ந்த உறவுகளை குறிக்கும்.
அதே சமயத்தில் சுக்கிரன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் உள்ள பெண்கள் சம்பந்தப்பட்ட குழந்தைகள். அப்போ சுக்கிரன் வந்து ராசிப்படி ஏழு கட்டத்துக்கு உள்ளே உங்கள் ஜாதகத்தில் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா குழந்தையாக இறந்து போன தெய்வங்கள் உங்கள் வீட்டில் இருக்குதா? கெட்டியாக பிடிச்சிக்கங்க. பெண்களாக இருந்தால் மிகப்பெரிய யோகம். ஏழு கட்டத்துக்கு அப்புறம் ஏழு எட்டு ஒம்பது பத்து இந்த மாதிரி அமைப்பில் உள்ள உங்கள் ஜாதகத்தில் இருக்கிறாரா? நல்லா செக் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி அமைப்பு இருந்தால் உங்களுடைய அத்தை சார்ந்த உறவுகள், திருமணம் ஆனதுக்கு அப்புறம் வந்து அக்கா சம்மந்தப்பட்ட உறவுகள் ஏதாவது யாராவது தவறிட்டாங்க, மற மறைஞ்சு இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னாச்சுன்னா அந்த உறவுகளை நீங்கள் வழிபாடு செய்யலாம். பெண்கள் வழிபாடு முறைகள். சுக்கிர பகவான் ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டு இருந்தால் ஏழு ஏழாம் ஏழாம் இடத்துல இருந்தாலும் சரி, ஏழு கட்டத்துக்கு அப்புறம் இருந்தாலும் சரி, ஏழு கட்டத்துக்கு முன் பின் எங்கே இருந்தாலும் சரி, திருமணத்துக்கு முன் திருமணத்துக்கு பின் இந்த மாதிரி அமைப்பில் வந்து உங்கள் வீட்டில் வந்து சூசைட் அட்டன் பண்ணி இப்படி ஏதோ ஒரு சம்பவத்தில் வந்து ஒரு உங்கள் வீட்டில் வந்து ஒரு குழந்தை திருமண ஏஜில் இறந்துருக்காங்க அப்படின்னாச்சுன்னா அவங்களையும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். தைத்துளை கரணத்தில் பிறந்த அன்பர்கள், இதெல்லாம் உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா கரசை கரணம். கரசை கரணத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். சந்திரனா என்ன? காலதேவனுக்கு நாலாம் அதிபதி. நாலாம் அதிபதி அப்படின்னாச்சுன்னா அது சந்திரன் அப்படின்னா தாய் சம்பந்தப்பட்ட உறவை குறிக்கும். அதே சமயத்தில் திருமணம் ஆனவங்களுக்கு வந்து மாமியார் சம்பந்தப்பட்ட உறவையும் குறிக்கும். இந்த ரெண்டு உறவு தான் வருமா, வேற உறவு வராதா அப்படின்னு ஒரு கேள்வி. நான் சந்திரன் அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா நாலு கால் ஜீவன் சம்பந்தப்பட்ட ராசிக்கு உண்டான அதிபதி, காலதேவனுக்கு நாலாம் இடம். அப்போது உங்கள் வீட்டில் வந்து ஒரு ஆசையாக ஒரு நாய் வளர்க்குறோம், ஒரு ஆசையாக ஒரு பூனை வளர்க்குறோம், ஆசையாக ஒரு ஆடு ஒரு மாடு வளர்க்குறோம், இல்லை ஏதோ ஒரு நாலு கால் ஜீவன் வளர்க்குறோம், குழந்தை போல் பார்க்குறோம், தாயை போல் நம்மளுக்கு அது அந்த அந்த குழந்தை வந்து அந்த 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 விலங்கு வந்து உங்கள் வீட்டில் வந்து தாயும் பிள்ளையும் போல் உங்கள் கூட இருக்குது. அப்படி அந்த மாதிரி விலங்கு ஒன்று இறந்து போச்சு அப்படின்னால் அதையும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். செஞ்சு பாருங்கள், வாழ்க்கையில் மிகப்பெரிய யோகத்தை நீங்கள் அடைவீங்க. சரி, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லக்கணப்படி சந்திர பகவான் எங்கே இருக்கிறார்? லக்கணத்துக்கு ராசி வந்து ஆறாம் இடத்துல இருந்தால் உங் அது பெண் ராசியாக வந்தால் அது வந்து சித்தி சார்ந்த உறவையும், லக்கணப்படி அது ஆறாம் இடம் அப்படிங்கிறது ஆண் ராசியாக வந்தால் அது தாய்மாமன் சம்பந்தப்பட்ட உறவையும் குறிக்கும். அந்த மாதிரி உறவுகளையும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கர வனிசை கரணம். வனிசை கரணத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். சூரியன் அப்படிங்கிறது காலதேவ கணக்குப்படி அஞ்சாம் அதிபதி, அதாவது தாத்தா பாட்டி போன்ற உறவுகளை குறிக்கிறதுக்கு உண்டான ஸ்தானம். அதே சமயத்தில் குழந்தைகளுக்கு உண்டான ஸ்தானம். அப்போ தாத்தா பாட்டி சம்பந்தப்பட்ட உறவுகளையும் அதில் நீங்கள் வழிபாடு செய்ய எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் தாத்தாவோட குழந்தைகள் ஏதாவது ஒன்று தவறிட்டாங்க, உங்களுக்கு வந்து அந்த உறவு வந்து உங்கள் உங்களுக்கு வந்து அந்த உறவு வந்து சித்தப்பா வரலாம், பெரியப்பா வரலாம், சரிங்களா? இந்த மாதிரி எந்த உறவாக வந்தாலும் சரி, சில அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய குழந்தை சம்பந்தப்பட்ட அமைப்பை இந்த விஷயம் உள்ளே வந்துடும்.
அப்போ அவங்கள இந்த மாதிரி குழந்தை வழிபாடு, தாத்தா பாட்டி வழிபாடு உள்பட சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டு மாரகம் பாதகம் கர்மம் சம்பந்தப்பட்டு இருக்கும் பொழுது அங்கே வந்து அப்பாவே வந்து மரணமாகிற சூழ்நிலை இருக்கும். அப்போ அவங்களே நீங்கள் வழிபாடு செய்யலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அந்த சூரியன் வந்து உங்கள் ராசி லக்கணத்திற்கு எந்த ஸ்தானத்தில் இருக்கிறாரோ அந்த ஸ்தானம் வந்து என்ன ஆதிபத்தியம் பெற்று வருது, அது வந்து மூணாம் இடம் இருந்தால் மாமனார் சார்ந்த உறவுகள், சரிங்களா? இது போன்ற உறவு உள்ள வந்துடும். மாமனார் மச்சினன் போன்ற உறவு இப்படிலாம் உள்ள வந்துடும். அந்தந்த உறவுகளை நீங்கள் கையில் எடுக்கும்போது வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா சதுர்பாதம் சாரி பத்தரை கரணம். பத்தரை கரணத்துக்கு அதிபதி யார் அப்படின்னா கேது. கேது பகவான் அப்படின்னாலே பாட்டி வழிபாடு முறைகள். உங்கள் வீட்டில் இருக்கிற உங்கள் வீட்டில் இறந்த பாட்டியை வழிபாடு செய்யுங்க. அந்த இறந்த பாட்டி அம்மா பாட்டியா அப்பா பாட்டியா? ஒன்பதாம் இடத்தோட தொடர்பில் இருக்கிறார் அப்படின்னா அப்பா வழி பாட்டி, நாலாம் இடம் தொடர்பில் இருக்கிறார் அப்படின்னா அம்மா வழி பாட்டி. உங்களுடைய ராசி லக்கணத்திற்கு கேது பகவான் எந்த ஸ்தானத்தில் இருக்கிறாரோ அந்த ஸ்தானம் என்ன உயிர்காரகத்துவம் வருதோ அது சார்ந்த உறவுகளும் உங்கள் வீட்டில் இருக்கும். அப்போ பாட்டி வழிபாடு முறையும் இந்த கேது பகவான் எங்கே இருக்கிறாரோ அது சார்ந்த உறவு சம்பந்தப்பட்ட வழிபாடு முறையும் உங்கள் வீட்டில் இருக்கும். அதை நீங்கள் வழிபாடு செய்யுங்க, மிகப்பெரிய யோகம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சதுர்பாதம் கரணம். சதுர்பாதம் கரணத்துக்கு அதிபதி யார் அப்படின்னாச்சுன்னா குரு பகவான். குரு பகவான் உங்களுக்கு வந்து கரணனாக வரும்பொழுது உங்கள் வீட்டில் அப்பா இறந்துருக்காங்கன்னா அவங்க வழிபாடு முறைகளையும் நல்லா கேட்டுக்குங்க. உங்கள் வீட்டில் வந்து கன்னி தெய்வ வழிபாடு என்று சொல்லக்கூடிய அமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தையாக இறந்த தெய்வங்கள் என்ன என்ன தெய்வம் இருந்தாலும் சரி, அப்பாவோட நல்லா கேட்டுக்குங்க, அப்பாவோட தம்பி சின்ன வயசுல இறந்துருக்கிறாரு அப்படி எங்கள் வீட்டில் இருக்குது, வணங்கலாம். அப்பாவுக்கு ஒரு குழந்தை பிறந்து இறந்துருக்கு, அதாவது உங்களுக்கு சகோதர உறவு சகோதரி உறவு ஒன்று பிறந்து இறந்துருக்கு, நீங்கள் வணங்கலாம். சரி, எங்கள் அம்மாவுக்கு வந்து இந்த மாதிரி வ-, வயிற்றுல இருக்கும்போதே வந்து ஒரு அபாசன் சம்மந்தப்பட்ட விஷயம் நடந்திருக்கும் போல இருக்குது, இல்லை தன்னை அறியாமலே உ-, உடம்பு சூடு இப்படி எதெல்லாம் கணக்கெடுத்துக்கலாம்ல. வயிற்றுல இருந்து வெளியே வருவதற்கு முன் குரு என்று சொல்லக்கூடிய ஜீன் உருவாகி இருக்-, உருவாகி அது அழிந்தாலும் நீங்கள் அந்த தெய்வத்தை வழிபாடு செய்யலாம். அதில் எப்படி ஆண் தெய்வம் பெண் தெய்வம் கணக்கெடுக்கிறது? அதுக்கு உங்கள் ஜாதகத்திலே குரு பகவான் எங்கே இருக்கிறாரோ அந்த ஸ்தானம் சொல்லிடும். ஆண் ராசியில் இருந்தால் ஆண், ஆண் ராசியில் இருந்தால் ஆண் குழந்தையும், பெண் ராசியில் இருந்தால் பெண் குழந்தையும் கருவில் கலைஞ்சிருக்கு அப்படிங்கிறத அந்த குரு பகவானே சொல்லி கொடுத்துருவாரு. இதாண்டா அமைப்பு சொல்லிடு அப்படின்ட்டு. இதுதான் உண்மையும் கூட. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜீவசமாதி வழிபாடு அப்படிங்கிறது நீங்கள் ஆல்ரெடி எல்லாரும் எடுத்துக்கிட்டு இருப்பீங்க. அந்த விஷயம் நான் இதில் கொண்டு வரலை. உங்கள் வீட்டில் குழந்தையாக இருந்து இறந்த, இறக்-, இ-, பிறக்க முன் இறந்த, வயிற்றிலே இறந்த இந்த மாதிரி குழந்தை உறவுகள் உங்கள் குடும்பத்தில் இருக்குதா? கெட்டியா அப்படிங்க, குரு கொட்டி கொடுப்பார்.
அந்த குழந்தைய நீங்கள் கெட்டியாக பிடிச்சிங்க அப்படின்னா சரி, உங்கள் கரணம் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு பகவான் காலதேவனுக்கு பன்னிரெண்டாம் அதிபதி. அதாவது இறந்தவங்களுக்கு மோட்சத்தை கொடுக்கறதுக்கு உண்டான அதிபதியும் அவரே, காலதேவனுக்கு ஒன்பதாம் அதிபதி அவரே, இறைவன் சன்னிதானத்துக்கு உண்டான கிரகம் அவரே. அப்போ இறைவன் சன்னிதானம் சம்பந்தப்பட்ட அமைப்புக்கு நான் ஏற்கனவே நிறைய வீடியோ போட்டிருக்கேன், அதை பாருங்கள். இந்த வழிபாடு முறையில் இறந்தவங்களை குருவாக நினைத்து நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது, அப்போ குருன்னா யார்? ஜாதகராகிய நீங்களும் குரு, நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வமும் குரு, நீங்கள் உங்களுடைய அப்பாவும் குரு, உங்களுடைய தாத்தாவும் குரு, உங்கள் வயிற்றில் பிறந்த குழந்தையும் குரு. தாயின் வயிற்றிலே இருந்து உருவாகி, அதாவது ஒரு விதை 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 முளைச்சி வந்து அது வெளியே வருவதற்கு முன் அந்த விதை வந்து முடிஞ்சு போச்சு அப்படின்னா அதுவும் குரு தான். சரி, உங்கள் வீட்டில் ஒரு நாயை செல்லமாக வளர்க்குறோம், ஒரு ஜீவன் உயிர், அதுவும் குரு தான். இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்கள நீங்கள் கெட்டியாக பிடிச்சி வழிபாடு செஞ்சீங்கன்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய யோகம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா கிம் சுக்கரம் கரணம். இந்த கிம் சுக்கரம் கரணத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். அப்போ ஒருவர் வந்து கிம் சுக்க கிம் சுக்கரம் கரணத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து கரணநாதன் வந்து புதன் பகவானாக வருவதால் உங்களுடைய ராசி லக்கணத்திற்கு புதன் பகவான் எங்கே இருந்தாலும் தாய்மாமன் வழிபாடு என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு உங்கள் வீட்டில் இருக்கும். தெளிவாக சொல்கிறேன். இதெல்லாம் நீங்கள் வந்து நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ஏன்ட்ட வேணாலும் உங்கள் அம்மா அப்பாட்ட சொந்த மந்திரம் ஏன்ட்ட விசாரிச்சுக்கலாம். இப்படி ஒருத்தன் கிறுக்கு வாக்கில் பேசிட்டு இருக்கிறானே, கிறுக்கனா சொல்கிறானா உண்மையாக சொல்கிறானாப்பா தெரியல, ஒரு குழப்பமாக இருக்குது. நான் போய் நீ என்னை சந்தேகப்பட்டு நீங்கள் அதை விசாரிக்கணும்னு நினச்சி விசாரித்தாலும் குடும்பத்துக்குள்ளே நீங்கள் கேட்டால் கூட துல்லியமாக அந்த விஷயத்தில் வந்து பதில் இருக்கும். ஆமாம், இந்த மாதிரி ஒன்று நடந்தது இருந்தது அப்படின்ட்டு. ஏன்னா எனக்கு கொடுத்தது வேத வாக்கு, என் தாயின் அருள் வாக்கு, நான் பேசலை. அப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து கிம்ஸ்துக்கரம் கரணத்தில் பிறந்திருக்காரு அப்படின்னாச்சுன்னா இந்த ஜா ஜாதகத்தில் வந்து புதன் வந்து ஆறு எட்டு பாதகம் மாரகம் எங்கே எப்படிலாம் இருந்து போட்டு தப்பே கிடையாது. ஏன்னா யோகமாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இறை வழிபாடு எடுத்துகிட்டு இருப்பீங்க, சிறப்பு. ஆனால் இறை வழிபாடு எடுக்கும் யோகமாக இருக்கும்போது சிறப்பு. ஆனால் அதையும் தாண்டி புதன் அப்படின்னா இரண்டு தன்மை உள்ளக்குண்டான கிரகம். புதன் அப்படின்னாலே பாருங்க, எழுதுறது பின்னால் அழிக்கிறது, எழுதுறது பின்னால் அழிக்கிறது. அப்போ புதன் வந்து ஒன்றை உருவாக்குவார், ஒன்றை அழிப்பார். இது ரெட்டை தன்மை உள்ள சம்பந்தப்பட்ட அமைப்பு. அப்போ நல்லா செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு தெளிவாக புரியும். புதன் அப்படிங்கிறது காலதேவனுக்கு மூணாம் அதிபதி மிதுன ராசி, அதே கன்னி ராசி ஆறாம் அதிபதி. அப்போ மூணு ஆறு சம்பந்தப்பட்டிருக்கு. நல்லா செக் பண்ணி பாருங்க. இளைய சகோதர சகோதரி உறவுகளும் தாய்மாமன் சித்தி போன்ற உறவுகளும் உங்கள் குடும்பத்தில் வந்து கண்டிப்பாக இளம் வயதில், ஏன்னா புதன் அப்படிங்கிறது குழந்தை கிடையாது, இளம் வயது, ஆணும் இல்லாத பெண்ணும் இல்லாத கிரகம் இல்லை. அப்போ ஒரு அஞ்சு வயசுக்கு மேலே, சரிங்களா, ஒரு பெண் பருவ பருவம் ஆகிறதுக்கு முன் அதே அமைப்பு தான் ஆணுக்கும் பெண்ணுக்கும். இந்த மாதிரி அமைப்பில் வந்து தாய்மாமன், அதே சமயத்தில் உங்கள் குடும்பத்தில் சித்தி உறவுகள் மரணம் ஆகிருக்கும் குடும்பத்தில் இருப்பாங்க. அந்த உறவை கெட்டியாக அப்படிங்க ஜெயிச்சிடலாம். புதனால் வரக்கூடிய தோஷங்கள் எதுவுமே இருக்காது. கோர்ட்டு கேஸு, குடும்ப பிரச்சனை, மன பிரச்சனை எதுவுமே இருக்காது. அடித்து தூக்கி போட்டு வந்துக்கிட்டே இருக்கலாம்.
அப்போ உங்கள் ஜாதகத்தில் வந்து குரு புதன் பகவான் வந்து கிம்ஸ்திரம் கரணம் கிம்ஸ்திரம் கரணத்துக்கு அதிபதியாகி குரு பகவான் புதன் பகவான் வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து எங்கே இருந்தாலும் இந்த இந்த வழிபாடு நீங்கள் எடுக்கலாம். ஆனால் அதே அமைப்பில் வந்து அந்த புதன் பகவான் வந்து உங்கள் ராசிக்கு நாலாம் இடம் அப்படின்னாச்சுன்னா அம்மா வழியில் உள்ள தங்கச்சி சித்தி, அதே அமைப்புக்கு வந்து தாய் மாமன் சம்பந்தப்பட்ட உறவுக்கு நாலாம் இடம் தொடர்பு வந்தாருனாச்சுன்னா தாய் மாமன், அதே அப்பா வழியில் வர் அப்பா ஸ்தானத்தோட ஒன்பதாம் இடத்தோட தொடர்பு கொள்ளும்போது அப்பா வழியில் உள்ள சித்தி, எப் சித்தி எப்படி வரும்? அப்பாவோட தம்பி சம்சார சித்தி தானே, அந்த உறவுகள் இப்படி எடுத்துக்கலாம். இப்படி அந்தந்த உறவுகளை உங்கள் கிரகங்கள் சுட்டி காட்டும். இந்தந்த உறவுகளை நீ வழிபாடு செய்யும்போது வாழ்க்கையில் மிகப்பெரிய யோகம், கண்டிப்பாக மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். சரியப்பா, பதினோரு கரணத்துக்கும் பேசியாச்சு. வழிபாடு முறை என்ன கண்டிப்பாக சொல்லி ஆகணும்ல. ஏன்னா இந்த உறவு எல்லாமே கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கும். இந்த உறவுகளை நீ வழிபாடு செய்யும்போது ஜெயிக்கலாம். எப்படி வழிபாடு செய்யணும்? சிம்பிளாக ரெண்டே பாயிண்ட் தான். நீங்கள் போட்டு இதுக்கு நீங்கள் நாலு செவத்துக்குள்ளே நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம், பத்து பைசா நீங்கள் செலவு பண்ண வேண்டிய வேலையே கிடையாது. ஆனால் கரணம் இயங்கும். தொடர்ச்சியாக செஞ்சு பாருங்கள். வாழ்க்கையில் நீங்கள் வந்து எல்லை இல்லாத எல்லை இல்லாத உயரத்தில் கண்டிப்பாக இருப்பீங்க. அது எந்த மாற்றமும் கிடையாது. என் ஒரு நூல் கூட உங்களால் தவறு சொல்ல முடியாத அளவுக்கு இந்த பரிகாரம் வேலை செய்யும். சிம்பிளான விஷயந்தான். பரிகாரத்தின் தன்மை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டில் வந்து பூஜை அறையை நீங்கள் கனெக்ட் பண்ண வேண்டாம். சமையல் அறையில் சமையல் அறையில் ஏன்னா இது இறந்த வழிபாடு சம்மந்தப்பட்ட அமைப்பு தான் எல்லாமே. சமையல் அறையில் வந்து ஒரு சொம்பு தண்ணி மோந்து வைங்க. வச்சுட்டு எந்த எந்த உறவு உங்களுக்கு வந்து கரணமாக இயங்கும் நான் சொல்லியிருக்கணும், அந்த உறவு குடும்பத்தில் இருக்கும்ல, அந்த உறவை நினைத்து இரவு நேரம் சாப்பிட போகிறதுக்கு நீங்கள் சாப்பாடு போடுவீங்களா ஒரு தட்டு நிறையா, அந்த தட்டில் சாப்பாடு போட்டு அந்த தண்ணி பக்கத்தில் வச்சுட்டு இரண்டு நிமிடம் மனதார நினச்சி என்ன உறவு, தாத்தாவா பாட்டியா மாமனா மச்சானா சித்தப்பாவா பெரியப்பாவா சகோதர உறவா இரத்த உறவா அப்பாவா, எந்த உறவு, அந்த உறவை நினைத்து ஒரு ரெண்டு நிமிஷம் உறவாக வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் நீங்கள் வந்து தெய்வமாக நினச்சி வழிபாடு செஞ்சீங்கன்னா குளித்து சுத்தபத்தமாக நீங்கள் செய்யணும் அந்த விஷயத்தை. நான் உங்களை வந்து அந்த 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 லெவலுக்கு கொண்டு போகலை. ஏன்னா இறந்தவங்க உங்கள் குடும்பத்தில் ஆன்மாவாக இருக்கிறாங்க. அந்த கிரகம் வந்து உங்களுக்கு வந்து கரணமாக செயல்படுது. அந்த உறவை நீங்கள் வந்து நினைத்து உங்களுக்கு நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு என்று சொல்லக்கூடிய அந்த உணவை ஒரே ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வச்சுட்டு அதை தொட்டு வணங்கி நீங்கள் எடுத்து சாப்பிட்டுட்டு அந்த தண்ணியை குடிச்சிட்டு வந்துக்கிட்டே இருங்க. கரணநாதன் சிறப்பாக இயங்கிக் கொண்டே இருப்பார். கரணம் இயங்கும் போது என்ன ஆகுன்னா, நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே அசால்ட்டாக தட்டி தூக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கலாம். அது கோர்ட்டு கேஸாக இருக்கட்டும், இடம் பிரச்சனையாக இருக்கட்டும், பண பிரச்சனையாக இருக்கட்டும், வேலை இல்லை, கல்யாணம் ஆகலை, அல்லது தொழில் நஷ்டம், வாழ்க்கையில் போராட்டம், மனைவி கணவன் மனைவி பிரச்சனை, இப்படி எந்த விஷயமா இருந்தாலும் சரி, இந்த விஷயத்துக்கு தீர்வு கண்டிப்பாக இதில் உண்டு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து கடவுளாக நினைக்கும் போது பத்தி சூடம் சாம்பிராணி இப்படி போயிடணும், சரிங்களா? ஆனால் உறவாக நினைக்கும் பொழுது எப்படி வந்து நம்ம ஒரு கோவிலில் போய் இறைவனை தரிசனம் செய்கிறோம், இறைவனுடைய திருமேனியை பார்த்து தரிசனம் செய்கிறோம், ஆனால் இறைவனை யாரும் கண்டதில்லை உணர்கிறோமோ, அதே போல் இறந்தவங்களை நீங்கள் வீட்டில் நீங்கள் வச்சு வழிபாடு செய்யும்போது இந்த இந்த உறவுகள்லாம் வந்து உடல் அழிஞ்சு போச்சு, ஆன்மா இருக்குது, இந்த இந்த உறவுகள்லாம் இங்கே தான் இருக்கிறாங்கன்னு தாத்தா சாப்பிடுவாங்க, பாட்டி சாப்பிடுவாங்க, மாமா சாப்பிடுவாங்க, அத்தை சாப்பிடுவாங்க, தம்பி சாப்பிடுவாங்கப்பா இப்படின்னு நீங்கள் கூப்பிட்டு உறவோடு நீங்கள் உறவோடு உரிமையோடு கூப்பிட்டு நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது அந்த உறவுகள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த உறவுகள் வந்து உயிரோடு இருந்திருந்தால் இன்றைய காலகட்டத்துக்கு தகுந்தாற் போல வந்து என்ன என்ன சாதிச்சிருக்குமோ அந்த சாதனை அனைத்தும் உங்களுக்கு வந்து கரணமாக இருந்து செயல்படும். அடியேன் உணர்ந்த விஷயம், என் தாய் முத்தாரம்மன் எனக்கு உணர்த்திய விஷயம் இதுவே. அப்படின்னா நீங்கள் இந்த வழிபாடு முறையை நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருங்க, வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். இதில் வந்து பெண்களுக்கும் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் எல்லாருக்கும் ஒரே கணக்கு தான். இதில் விதி விலக்கு கிடையாது. மூணு நாள் நாலு நாள் இந்த விஷயம் கணக்கே எடுக்க வேண்டாம். குளிச்சோம் குளிக்கல நீ கணக்கே எடுக்க வேண்டாம். நீங்கள் வந்து சமையல் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, சாப்பாடு ஆக்கிட்டு இருக்கிறீங்க, உங்கள் தாத்தாவோ உங்கள் தம்பியோ யாரோ ஒருத்தர் வர்றாங்க அப்படின்னாச்சுன்னா என்ன சொல்லுவீங்க? தாத்தா சாப்பிடுங்கன்னு சொன்னோன்னு என்ன சொல்லுவாங்க? ஆ சரின்னு வந்துடுவாங்க, வந்து சாப்பிட போகிற சாப்பிட போகிறாங்கன்னு சாப்பாடு போடுறீங்க, சாப்பிட்றாங்க, அவ்வளோதான். ஆனால் நீங்கள் வந்து அந்த நேரத்தில் வந்து நின்னுட்டு நான் குளிச்சுட்டு வந்தால் சாப்பாடு போடுறதுன்னு சொல்லுவீங்களா? சொல்ல மாட்டீங்கல்ல. அதே போல் தாத்தா பாட்டி அண்ணன் தம்பி சித்தப்பா பெரியப்பா மாமன் மச்சான் இப்படி போன்ற உறவுகள் உங்களுக்கு யார் யார் காரணமாக வருகிறார்களோ அந்த உறவுகளுக்கு எல்லாரும் சாப்பிட வாங்கன்னு சொல்லி பேரை சொல்லி கூப்பிடுற மாதிரி நீங்கள் நினச்சி நீங்கள் வச்சு வழிபாடு செய்யும் பொழுது மிகப்பெரிய யோகம். இதில் வந்து சில பேருக்கு டவுட் இருக்கும், அவங்க தாத்தா ஃபோட்டோ இல்லை, பாட்டி ஃபோட்டோ இல்லை, அம்மா ஃபோட்டோ அம்மா ஃபோட்டோ இல்லை, குழந்தையோட ஃபோ குழந்தை அமைப்பு சின்ன அமைப்பு இருக்குது, குழந்தை ஃபோட்டோ, எந்த வித ஃபோட்டோ வழிபாடு செய்யவும் தேவையில்லை. மனதார நினையுங்கள். இறைவன் சன்னிதானத்தில் போய் நீங்கள் வந்து எப்படி மனதார நினச்சி நீங்கள் வழிபாடு செய்கிறீங்களோ அதே போல் நீங்கள் மனதார நினைத்து நீங்கள் விஷயத்தை வச்சு அந்த தண்ணியை தண்ணியும் சாப்பாடையும் வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு அதை அப்படியே அந்த சாப்பாடையும் தண்ணியும் நீங்கள் சாப்பிடுங்க. வாழ்க்கையில் மிகப்பெரிய யோகம். தண்ணி சாப்பிட பொருள் மிச்சம் இருக்குது, அந்த தண்ணியை கொண்டு வீட்டை சுற்றி தெளித்து விடுங்க, குளிக்கிறதுக்கு பயன்படுத்துங்க, மிகப்பெரிய யோகம். அவ்வளோதாங்க. இந்த வழிபாடு முறையை தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வந்துட்டு இருங்க. வாழ்க்கையில் நீங்கள் இதுவரை அனுபவிக்காத அனைத்து நல்ல விஷயத்தையும் நீ கண்டிப்பாக அனுபவிப்பீங்க. அதுக்கு என் தாய் முத்தாரம்மன் சாட்சி, நானும் சாட்சி. சரிங்களா? சரி, எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.